Tamil வந்து oldest language அப்படின்னு சொல்கிறோம், சான்ஸ்கிரிட்டும் oldest language அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் சொன்னீங்க.
இதில் அதிசயம் என்னென்னா, இந்த 28 நட்சத்திரத்துக்கும் பழைய தமிழ் பேர்கள் இருக்கு. ஜாகிரபர்ஸோட knowledge stopped with Persia. They thought the east is ending with.
okay, இப்போ தமிழர்கள் உலகம் பூரா இருக்காங்க, ரைட்? இப்போ அந்த ஒவ்வொரு கிங்குமே ஒவ்வொரு நாட்டிலையும் போயிட்டு they have done business and Tamil communities வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
ஆமாம், இந்தியாவில் எந்த டயலக்ட்டுமே ஒரு மொழி ஆகிறதுக்கு, ஒரு பாஷை ஆகிறதுக்கு அப்படியே சான்ஸ்கிரிட்டை தன்னோட பாஷையில் டிரான்ஸ்லேட் பண்ண. ஏன் தமிழ் கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு 9 கண்டிஷன்ஸ் கொடுக்கும் அது.
Chat with KC, chat with Karthik Chidambaram. இங்கே ஹியூஸ்டன் டெக்ஸஸில் இருக்கோம். ஐயா முனைவர் நாக கணேசன் ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, நீங்கள் ஒரு நாசா விஞ்ஞானி, போயிங் விஞ்ஞானி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, தமிழ் ஆராய்ச்சியாளர், இந்தியாவுடைய ஆராய்ச்சியாளர் கூட சொல்லலாம், ரைட்? இந்தியாவை பற்றி நிறையா ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்டைய இந்திய தொல்லியல் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பண்டைய இந்தியா தொல்லியல் ஆர்கியாலஜி.
நீங்கள் நிறைய புக்ஸ்லாம் வேறு கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஹியூஸ்டன் மக்களோட பேசும்போது தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ யூஎஸ் வந்து ஒரு 30-40 இயர்ஸ் ஆயிடுச்சுல, 40 years ஆயிடுச்சு.
40 years.
பட் 40 இயர்ஸ் ஆனாலும் இப்போ தமிழில் வந்து பயங்கர ஆர்வமாக இருக்கீங்க, நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணுறீங்க. தமிழ்னால நீங்கள் அடைஞ்ச பயன் என்ன?
தமிழினால் நான் அடைஞ்ச மெயின் முக்கியமான பயன் என்னென்னா, ஏராளமான நண்பர்களை உலகம் முழுக்க பெற்றது. நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் மற்றபடி செய்தாலும், இப்போ நாக கணேசன் வர்றாரு, நாசா கணேசன் வர்றாருன்னு சொன்னால், ஐயா நீங்கள் வந்து என்னோடு தங்குங்கன்னு சொல்லி உலகம் முழுக்க தமிழ் குடும்பங்கள் வந்து என்னை விரும்பி அழைப்பார்கள்.
ம் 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 ம்
கற்றவருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது, பணம்ங்கிறது அந்தந்த ஊரில் மாத்திரம்தான் இருக்கும். இது தமிழ்னால் அடைந்த புகழ் மிகப்பெரியது.
ம். மாதிரி நீங்கள் நிறைய தமிழ் அறிஞர்களை இங்கே அமெரிக்காவுக்கும் கூட்டின்னு வந்திருக்கீங்க.
ஆமாம்
வந்தால் இங்கே தான் உங்கள் வீட்டில் தான் தங்குவாங்க அப்படின்றதெல்லாம் படிச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க இங்கே?
ஏராளமான பேர் வந்திருக்காங்க.
ஆ
யாரை சொன்னாலும் இந்த 30 ஆண்டுகளில் அமெரிக்கா வந்த அறிஞர்கள் பலர் வந்திருக்காங்க.
ஆ
ஈரோடு தமிழன்பன் ஐயா, வேல்நம்பி ஐயா, தமிழ் அண்ணல் ஐயா, ஆர் பாலகிருஷ்ணன் வந்திருக்காரு.
ம்.
மிகச்சிறப்பாக சொல்லணும்னா கல்வெட்டியலாளர்கள் டாக்டர் ஆர் நாகசாமி, ஐராவதம் மகாதேவன், சங்ககால கல்வெட்டுகளை படிக்கிறதுக்கு முறையில் தந்த ஐராவதம் மகாதேவன் வந்து இங்கே தங்கியிருக்காங்க. அது
அவர் தான் வந்து நிறைய அந்த சிந்துவெளி ஆராய்ச்சியெல்லாம் நிறைய பண்ணவர் அவர் தான் இல்லையா?
யார்? ஐராவதம் மகாதேவன் தான்.
ஆ ஆ ஆ
அவரோட ரெண்டு கான்ட்ரிபியூஷன், ஒன்று தமிழி அல்லது தமிழ் பிராமி, அந்த கல்வெட்டுகள் சங்ககால கல்வெட்டுக்களை படிக்கிற முறையை எப்படின்னு ஏற்படுத்தியது.
ஆ. ம்.
சிந்துவெளி நாகரிகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு 1 மில்லியன் ஸ்கொயர் மைல்ஸில் இருக்குது.
ம்.
pakistan முழுவதும், இப்போ குஜராத் முழுவதும், ஹரியானா, டெல்லி வரை அது போகுது.
ம்.
அதே மாதிரி ஆப்கானிஸ்தானில் கொஞ்சம். அவ்வளவு பெரிய நிலப்பரப்பில் சும்மா ஒரு கையில் பார்க்குற மாதிரி 1 inch, 1.5 inch by 1.5 inch முத்திரைகள் கிடைக்குது ஒரு 100 ஆண்டுகளாக.
ம்.
இந்த சிந்துவெளி நாகரிகத்தோட முக்கியமான சிறப்புன்னு சொன்னால், கிரேக்கர்கள், ரோமானியர்கள் இங்கே ஈஜிப்டுக்கு பல ஆயிரம் வருஷமாக படிச்சுட்டே இருக்காங்க.
ம். ம்.
2000 வருஷமாக அங்கே போகிறதும் அது என்னன்னு சொல்லி ஆராயிறதும். இது ரொம்ப சின்ன ஒரு கிராம நாகரிகம். இதில் பெரிய அரண்மனைகளோ அரசர்களோ காணோம். ஒவ்வொன்றும் ஒரு சின்ன கிராமமாக இருந்திருக்குது. ஆனால் நல்ல டவுன் பிளானிங், சானிடேஷன் எல்லாம் அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கு நேர் எதிர்ப்பதமாக 4000 4500 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இப்படித்தான் வாழணும்னு காட்டியிருக்காங்க.
இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, india பூராவுமே.
india முழுக்க இது செம்பூழி காலம்னு சொல்கிறது, பிரான்ஸ் ஏஜ் சிவிலைசேஷன்.
india. ம்.
அப்போ இரும்பு இல்லை, குதிரை இல்லை, குதிரையை டொமஸ்டிகேட்டே ஒரு வளர்ப்பு விலங்காவே மாற்றாத காலம்.
ம். ம்.
அப்போது நம்மெல்லாம் இந்த வேட்டுவர் சமுதாயமாக ஹண்டர் கேதரர் சொசைட்டியாக தான் சவுத் india இருந்திருக்குது, ஈஸ்ட் india இருந்திருக்குது.
ம். ம்.
இந்தியன் கல்ச்சரோட ஜெனசிஸ்ன்னு சொல்கிறது சிந்து நாகரிகத்தில் தான் ஆரம்பிக்குது. அதோட சமயத்தை பற்றி, அதோட அஸ்ட்ரானமி, அந்த பேலியோ அஸ்ட்ரானமி, அது நேக்கட் ஐ அஸ்ட்ரானமி.
ம்.
அப்போ டெலஸ்கோப் கிடையாது.
கிடையாது.
அந்த டெலஸ்கோப் இல்லாமையே நிறைய கணிச்சு எந்த ஊர்லேயுமே ஒரு பெரிய சிட்டி நகர நாகரிகம் வரும்போது அஸ்ட்ரானமி, ஏன்னா டைரக்ஷன்ஸு ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
கடலில் போய் மெசபட்டோமியா, சுமேரியா, ஈஜிப்டோட வணிகம் வச்சுருந்தாங்க.
ம்.
அந்த கடலாடும் போது அவங்களுக்கு டைரக்ஷன் ரொம்ப முக்கியம், என்ன நேரம் என்னன்னு.
ம்.
போலார் ஸ்டாரை துருவ நட்சத்திரம், துருவ நட்சத்திரத்தை மிக பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
அது எர்த்துக்கு ஒரு பம்பரம் மாதிரி கொஞ்சம் சாஞ்சு சுழன்று வர்றதுனால ப்ரொசஷன் ஒன்று இருக்குது. அந்த ப்ரொசஷன்னால் தூபன் அப்படிங்கிற தூபன்கிறது தான் போல் ஸ்டாராக அப்போ இருந்திருக்கு. இந்த 28 நட்சத்திரங்களை லூனார் மேன்ஷன்னு நீங்கள் ஒரு இடத்துல நின்று சந்திரன் எப்படி வருதுன்னா இப்படி ஒரு சைன் வேவ் மாதிரி ஒரே 28 நாள் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா வானத்தில் ஒரு இடத்துல குறித்து வச்சு இப்படி அப்படியே எல்லா ஃபேஸும் வரும், வேக்சிங் அண்ட் வேனிங்.
யா. ம். ம்.
இது சைனாவில் தான் லூனார் மேன்ஷன்ஸ் கண்டுபிடிச்சது.
ம்.
அப்புறம் அது பரவுச்சு அப்படின்னு ஒரு செய்தியை விஞ்ஞானிகள் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, மாறிடுச்சு.
இல்லை.
அது இந்தியர்கள் கண்டுபிடிச்சது. இதில் அதிசயம் என்னென்னா, இந்த 28 நட்சத்திரத்துக்கும் பழைய தமிழ் பேர்கள் இருக்குது சங்க இலக்கியத்தில்.
ஓகே.
அப்புறம் சமஸ்கிருதத்தில் பெயர்கள் இருக்குது. அது மாதிரி தமிழோட தாக்கம் எப்படி சமஸ்கிருதத்தில் இருக்குதுங்கிறது மூணு விதமாக வருது சிந்து சமவெளியில்.
ம். ம்.
அந்த ஆராய்ச்சிகள் மொழியியல், லிங்குவிஸ்டிக்ஸ், ஆர்கியாலஜி, தொல்லியல், அகழ்வாய்வியல், அப்புறம் இப்போ புதுசாக பழைய டிஎன்ஏ ரிசர்ச், பழைய மரபணுவியல், இது மூணு வழியாகவும் நிறைய பார்க்கலாம்.
ம். ம்.
அது இன்னும் ஏராளமாக நிறைய நான் கன்ஃபியூஸ் பண்ணலை.
<laughs> இல்லை இல்லை, கண்டிப்பாக.
அது நியோலித்திக்னு ஒரு பீரியடு, ஏசராமிக் பீரியட்னு சொல்கிறது.
ஆ.
அந்த ஏசராமிக் பீரியட்ஸ்னால் மனிதன் பானைகளை செய்யாத காலம். அப்போ வீல் த்ரோன் பாட்ரின்னு ஒன்று இருக்குது, ஹேண்ட் ஹெல்டு பாட்ரின்னு இருக்குது, அப்புறம் இந்த சூளையில் போட்டு சுடுறது இருக்குது, அப்புறம் தான் எழுத்து உருவாகுது.
ம். ம்.
இதெல்லாம் ஆகாத காலத்திலிருந்து சிந்துவெளி நாகரிகம். இப்போ நிறைய அகழ்வாராய்ச்சியாளர்கள் முந்தியெல்லாம் இந்த சார்கோல் பேஸ்டு அந்த உட்டை ரேடியோ கார்பன் பண்ணுவாங்க.
ம். ஆ.
இந்தியர்கள் எல்லாம் வாய்மொழி நாகரிகம் இப்படி ஒன்று இருக்குது, இது கண்டுபிடிச்சி 100 வருஷம்தான் ஆச்சு. மொஹஞ்சதாரோ ஹரப்பான்னு ரெண்டு ஊர் தான். இப்போ தோண்ட தோண்ட 2000 கிராமங்கள் இருக்குது. இன்னும் அதை பற்றி முழுக்க புரிய இன்னொரு 100 ஆண்டுகள் ஆகும்.
ம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க, ஹியூஸ்டனில் இருக்கீங்க.
ஆமாம், உள்ளங்கையில் உலகம்னு ஆயிட்டுது.
<laughs>
இங்கே வந்த காலத்தில் அது பெரிய ஹோம் சிக்னஸ்ன்னு சொல்லலாம். நான் பென் ஸ்டேட்டில் பிஹெச்டி பண்ணுறதுக்கு வந்தேன்.
ஆ. ஆ.
எல்லாமே லைப்ரரியிலேயே இருப்பேன். I'm library bird.
ah.
Card கேட்டலாகை பார்த்து தேடி இந்தியாவை பற்றி என்ன புத்தகம் இருக்குது, தமிழில் பற்றி எழுதுனது என்ன.
ஆ. ஆ. ஆ.
யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியா ஃபிலடெல்ஃபியாவில் ஏராளமாக தமிழ் புக் இருக்கும், ஏராளமாக இருக்குது, நான் எப்பவுமே இருக்கு.
ஓ, ஃபிலடெல்ஃபியாவில் தமிழ் புக் இருக்குது நிறையா. நீங்கள் படிக்கும்போதே நிறையா.
சி சுப்பிரமணியம் விவசாய மந்திரியாக இருந்தபோது PL 480ன்னு ஒரு சட்டம் வந்தது, பப்ளிக் லா 48.
ஆ.
அது Daniel Patrick Moynihan, there was a New York senator, very tall guy, not just in physical height, even intellectually.
okay. ah. Intellectually.
In the Guinness Book of Records, single largest denomination check was signed by Patrick Moynihan to the people of India அப்படின்னு. ஒரு பெரிய லால் பகதூர் சாஸ்திரி இருந்தப்ப ஒரு பெரிய பஞ்சம் வந்து பீகாரில் lot of people starvation, death, ஒரு பெரிய எத்தியோப்பியா மாதிரி ஆயிருக்கும்.
ம்.
அப்போது America gave lot of wheat, milk products அந்த கேண்டு இதில் அந்த பணத்தை ரைட் ஆஃப் பண்ணாங்க.
ம். ம். ம்.
அப்போது நேருகிட்டும் சாஸ்திரிகிட்டும் கேட்டப்ப என்ன பண்ணுறது அப்படி 80% or so was written off as gift.
ம்.
20% America held as a rupee fund to improve the higher education, library science, book cataloguing.
ம்.
ஒவ்வொரு புக்குலேயுமே இப்போ நகரத்தார்கள் எல்லாம் பர்மா, மலேசியாவிலேருந்து வந்து டி நகரில் இந்த உஸ்மான் ரோடில் ப்ரெஸ்ஸஸ் ஆரம்பித்தாங்க.
ம். ம்.
அந்த ப்ரெஸ்ஸஸ் ஆரம்பித்து இது, ஆனால் என்ன புக்கு எப்போ வந்தது, எப்படி கேட்டலாக் பண்ணுறது, எத்தனை காப்பீஸ் என்னங்கிறது, புக் ரெஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் எல்லாம் இல்லை. Once India got local regional language vernaculars, Madras எம்பசியில் ஒரு ஆஃபீஸில் 4 லாங்குவேஜஸ்க்கும் புக்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா பைண்ட் பண்ணி அது என்னென்னு என்கோடு பண்ணி ஷிப்பில் போட்டு வருது.
அப்போ அந்த சமயத்தில் அந்த
இந்த PL 480 லா சொன்னேன் இல்லையா, அதில் 20% fund is there.
ஆமாம்,
They are drawing their salary, collecting, and this books are shipped. Because it is done with tax money, just like NASA has centers all over the country, the PL 480 books are distributed to all over the country. One is Berkeley, Columbia, and UPenn, in Chicago, University of Chicago.
Chicago.
So it is distributed to 6-7 universities.
தமிழையும் சான்ஸ்கிரிட்டையும் பற்றி சொன்னீங்க இல்லையா? இப்போ அதுலேயும் நிறையா ரீசர்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அஃப்கோர்ஸ் இன்னும் tamil வந்து oldest language அப்படின்னு சொல்கிறோம், சான்ஸ்கிரிட்டும் oldest language அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க தமிழில் தான் அந்த ஸ்டார்ஸ்லாம் நேம் பண்ணாங்க.
இல்லை, தமிழில் ஸ்டார்ஸ் நேம் பண்ணால் கூட அதெல்லாம் தெளிவாக எழுதலை. இப்போ சங்க இலக்கியம்னு சொன்னால் அது ஒரு 26,000 அடிகள் தான். 26,000ங்கிறது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நத்திங், ஒரு 3 மெக்கில் முடிஞ்சு போகும். சம்ஸ்கிருதத்துக்கு என்னென்னா, சர் வில்லியம் ஜோன்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை 1780s 1790ஸ்க்கு வர்றாரு.
ம் ம்
அவர் பெரிய ஓரியன்டலிஸ்ட். அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, lot of astronomy was passed on from generation to generation, but never encoded in Tamil. Sanskrit, Tamil being a regional language, இதே மாதிரி பல இடங்கள்ல இருந்திருக்குது.
ம்
ஒரிசா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ்.
ம் ம்
அதில் இந்த ட்ரேடர்ஸ், வணிகர்கள், businessmen were going all over the place.
ம் ம்
அது மர்ச்சன்ட் கில்ட்ஸ். இதில் இந்த பிரமானிக்கல் ட்ரெடிஷன் என்னென்னா, எதையுமே nothing should be written down, but for business purposes you have to write it down.
ம் ம் Correct.
So அதனால தான் இந்த ஸ்கிரிப்ட்ஸ் ஸ்டார்டட் கம்மிங் இன்.
ஸோ இப்போ சான்ஸ்கிரிட்டில் ஏற்கனவே எழுதியிருந்தாங்க, தமிழில் எழுதலைன்றா?
ஆமாம், சான்ஸ்கிரிட்டில் எழுதலை, அது எழுதாமறை, பட்டு அதை கம்போஸ் பண்ணி அதை ரிசர்ச் பண்ணி ஜெனரேஷன் ஜெனரேஷனாக orally got transmitted.
ஆ ஆ
King sponsored that and they collected lot of knowledge and it was transmitted orally.
ம்
But தமிழில் அந்த அளவுக்கு நம்பர் 1 இந்த பிரான்ஸ் ஏஜுங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, டவுன் பிளானிங், சானிடேஷன், அந்த டெக்னாலஜியெல்லாம் ரொம்ப விரிவாயிருது.
ம் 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 ம்
அப்புறம் மேஜர் சிட்டி ஸ்டார்டட் கம்மிங், இந்திரபிரஸ்தம்னு சொல்லி மகாபாரதம், ராமாயணம், ஏன்னா அந்த கிங்ஸ், எம்பரர்ஸோட சப்போர்ட்.
ம்
Tamil சீஃப்டம்ஸ் were much smaller and their economic capability was very small.
General understanding கேட்குறேன். இப்போ எக்கனாமிக் கேப்பபிலிட்டி ஸ்மால்ன்றீங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம படித்தது என்னென்னா, ஆர் நம்ம பார்க்குறது கூட, இப்போ தமிழர்கள் உலகம் பூரா இருக்காங்க, ரைட்? இப்போ அந்த ஒவ்வொரு கிங்குமே ஒவ்வொரு நாட்டிலையும் போயிட்டு they have done business and Tamil communities வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம்
அதெல்லாம் லேட்டர் பீரியட். அதாவது இந்த current century, the current era, after Christ.
ah ah ah
Nowadays they don't tell, they say CE and BCE.
ah yeah Yeah
So பொது யூழி காலம்னு சொல்கிறது.
ஆ
அதில் நிறைய நடந்திருக்குது. நம்ம சங்க இலக்கியங்கள் அது பார்த்தா 26,000 அடிதான்னு சொன்னேன்.
ம் ம்
அது அவ்வளவு அளவு குறைச்சலாக இருந்தாலும் இந்தியாவில் எந்த டயலக்ட்டுமே ஒரு மொழி ஆகிறதுக்கு, ஒரு பாஷை ஆகிறதுக்கு அப்படியே சான்ஸ்கிரிட்டை தன்னோட பாஷையில் டிரான்ஸ்லேட் பண்ணும்.
ம்
மலையாளமாகட்டும், கன்னடமாகட்டும், ஹிந்தி ஆகட்டும், குஜராத்தி ஆகட்டும், ஒரு ஆமாம், ராமரோட கதை, கிருஷ்ணரோட கதை.
ம் ம் ஓ, சான்ஸ்கிரிட்டா அதோட பாஷையில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ
The real father tongue of India kind of Sanskrit தான். Tamil எலோன்.
ஆ ah
அதனால தான் it's the oldest classical language of இந்தியான்னு சொல்லுது.
ah
It has lot of interlinkages, though lot of Tamils would love to deny that connection, but Indologists don't agree upon it.
ம் ம் ம்
For example, those who study ancient India, இந்தாலஜின்னு ஒரு குடும்பத்தில் முதல் முதல் இன்டர்நெட் வந்த காலத்தில் நான் தான் தமிழ் ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி பல பேரை கோட் பண்ணி எழுதுவேன்.
இண்டாலஜிஸ்ட்னா என்ன sir? Indologist ancient India. ஆ
ப்ரொஃபஸர் ஆந்திராக்காரர் இருந்தார், பிஹெச் கிருஷ்ணமூர்த்தின்னு.
ஆ
How can Ganesan say this? Tamil is a modern language.
Ah
He's not even a linguistics professor. How can he?
Ah
That's how the Semmozhi debate got start. So அதனால் அப்போது மறைமலைன்னு பேராசிரியர் வந்திருந்தாங்க. அவங்க பேருக்கு கடிதம் எழுதுனாங்க.
ஆ ஆ
அந்த letter was quoted by Abdul Kalam in parliament. அந்த கவிஞர் சிற்பி அதை மொழிபெயர்த்து அன்னைக்கு ஈவினிங் டெல்லி தமிழ் சங்கத்தில்.
அது என்ன லெட்ரு அது?
ஏன் தமிழ் கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு 9 கண்டிஷன்ஸ் கொடுக்கும்.
ஆ
அது அந்த எல்லா கண்டிஷன்லையும் பார்க்குற போது அது வெரி பியூட்டிஃபுல் லெட்டர். அது every Tamil should read, and Karunanidhi ordered it to be translated in Tamil also.
ah
I think Professor V.C. Kulandasamy translated it and wrote a book upon it.
ம்
That's a short 2-page letter. Why Tamil is the classical language? அப்புறம் பின்னால் தெலுங்கு கன்னடமெல்லாம் டியூ டு பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் சேர்த்துனாங்க. பட் அதே ஹார்ட் எழுதினாரு. ஏன் அப்படி இல்லை? இப்போ மாடர்ன் ஃப்ரெஞ்சோ இத்தாலியனோ nobody fights in Europe that we are classical language, give the permission.
ம் ம்
European classical languages are Greek and Latin.
ம் ம்
India's classical languages are Tamil and Sanskrit.
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சான்ஸ்கிரிட் தான் ஃபாதர் லாங்குவேஜ்
Sanskrit தான் father language for all languages of India except Tamil.
Except Tamil.
ஆமாம்,
அப்போ தமிழும் சான்ஸ்கிரிட்டும் ஒரே காலகட்டத்தில் உருவாச்சுன்னு சொல்லலாமா எப்படி?
அப்படி சொல்ல முடியாது.
ஆ
அதுக்கு தான் சிந்து சமவெளி நாகரிகம்.
ஆ ஆ
தமிழ் அதை விட பழசு, 1000 வருஷம் 1500 ஆண்டுகள் பழசு.
ஆ
தமிழ் மாறி இருக்குது. அது எப்படி சொல்கிறதுங்கிறது தான் பிரச்சனை. அது தொல் தமிழ் மொழி, திராவிட பாஷை அப்படின்னு சொல்லி சங்ககாலமே ரொம்ப இவால்வ்டு லாங்குவேஜ்.
ஆ ஆ ம்
அப்புறம் பிராஹ்வின்னு ஒன்று இருக்குது, ஈஸ்டர்ன் ஈரான், ஆப்கானிஸ்தான், பலூச்சிஸ்தான், நான் சொன்னேன் இல்லையா மெஹர்கார்னு சொல்லி.
ஆ ஆ
அந்த இதில் எல்லாம் ஏன்ஷியன்ட் இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நான் ட்விட்டரில் நிறைய எழுதுனேன்.
இன்னொன்று நீங்கள் அட்வொகேட் பண்ணுறீங்க, ரைட்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ லாங்குவேஜே இவால்வ் ஆயிருக்கு, தமிழ் இவால்வ் ஆயிருக்கு.
ஆமாம், தமிழின் அழகு அதோட தொன்மையில் மாத்திரம் இல்லை, அதோட தொடர்ச்சியில் இருக்குது.
ம் ம்
இப்போ சான்ஸ்கிரிட்டில் எத்தனையோ இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, நிறைய இது ரெக்கார்டு பண்ணல தமிழில், அவங்க ஓரலி டிரான்ஸ்மிட் பண்ணி அத்தனை வால்யூம் பல்காக இருக்குது.
ம்
ஸோ நம்ம சான்ஸ்கிரிட் கண்ணாடி போட்டு பார்க்க வேண்டியது இருக்குது, எது தமிழ்னு சொல்லி. அப்போது இதுக்கு என்ன மூலம்னு பார்த்தா தமிழில் கோள்னு சொல்கிறான். நவகோள், நாளும் கோளும் நாள்தான் என் செய்யும் வினைதான் என் செய்யும் நம்மை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாழும் சிதம்பும் சதங்கையும் தண்டையும் என் கண்முன் தோன்றிடினே அப்படிங்கிறது கந்தர் அலங்காரப்பாடு.
ம் ம்
இப்போ கோள், கோளம் அப்படி கொள்ளுதல் அப்படின்னா கோழின்னு ஃபிக் ட்ரீஸுக்கு பேர், அரச மரம், ஆலமரத்துக்கெல்லாம்.
ம் ம்
ஏன்னா கோழி அப்படின்னா அந்த ரூட்ஸ் எல்லாம் போய் அந்த செவுரு, எந்த சிலை, நீங்கள் கம்போடியா போனீங்கன்னா அந்த கோபுரத்துல எல்லாம் முழுக்க ஃபிக் ட்ரீஸ் இருக்கும், அரச மரம், போதி, அதுக்குனால அது கோழின்னு பேர்.
ம் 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 இப்போ தமிழ் எழுத்துக்கள்ல பண்ண வேண்டிய மாற்றங்கள் என்னன்னு நினைக்கிறீங்க?
தமிழ் எழுத்துக்கள் பல மாற்றங்களை அடைஞ்சிருக்குது.
ஆ
இனி ஒன்றும் பெருசாக இல்லை. ஏன்னா நான் யூனிகோடுங்கிற ISO 10646 நான் இன்ஃபிட்னு சொல்லி ஒரு மாநாடை போன ஆண்டு நடத்தினோம் யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்ஸஸ் அட் டேலஸில், International Forum for Information Technology in தமிழ்னு சொல்லி நடத்தினோம்.
ஆ ஆ இன்ஃபெட் ah okay ah ah
அதுதான் முதல்ல என்கோடு பண்ணுறதை நிறைய பண்ணோம். தமிழில் இருக்கிறது 12 உயிரெழுத்து, 18 மெய்யெழுத்து கான்சனன்ஸு.
ம் ம்
அது கொஞ்சம் பத்தாது அப்படிங்கிறதுக்காக ஒரு 5 ஹ ஜ ஷ ச ஆட் பண்ணிருச்சு ஸ்ரீ அப்படின்னு.
யா ம் ம் யா
ஏன் அப்படின்னா வட சொற்கிழவி வட எழுத்து உரி தமிழோடு உணர்ந்த தமிழாகுமே அப்படிங்கிறது சூத்திரம்.
ம்
நீங்கள் ஹிந்தி படிச்சிங்கன்னா சான்ஸ்கிரிட்டு அதை அப்படியே இறக்கியிருக்காங்க மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஒரிசா, ஹிந்தி, மராட்டி, குஜராத்தியில்.
ம் ம்
ஸோ சான்ஸ்கிரிட் தான் father tongue for all except Tamil.
ம் Tamil.
Tolkappiyar என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வரம்பு கட்டியிருக்காரு, தமிழுக்கு இது போதும். அவர் ஏன் பண்ணினாருன்னு சொன்னால், அதை விட்டால் சான்ஸ்கிரிட் டாமினேட் பண்ணிடும்.
ம்
சான்ஸ்கிரிட் டிரைவ்டு வேர்ட்ஸ் எல்லாம் ஒரிஜினல் தமிழ் வேர்ட்ஸை அமுத்திடும்.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாதுங்கிறக்காகத்தான் அவர் வரம்பு கட்டினார். அது வட சொற்கிழவி, அதாவது சான்ஸ்கிரிட் வேர்டை நீ யூஸ் பண்ணலாம்.
ம்
வட சொற்கிழவினா சான்ஸ்கிரிட் வேர்டு, அது பிராகிருத் வேர்டு.
ம் ம்
வட எழுத்து ஒரி அவங்க போடுறாங்க இல்லையா, க க க க, அந்த நாலு நாள் இருக்கும்.
ம் ஆ
ச ச ஜ ஜ, அந்த ஜ அப்படிங்கிறத வயிற்றிலிருந்து வரணும் இல்லையா?
ஆ ஆ.
ஹ இல்லை, ஓரளவுக்கு தெரியும்.
ஹிந்தி கூட பேசுவீங்களா? ஹிந்தி தான்
தொல்காப்பியத்தில் கொடுத்துருக்கிற கச்சடத்தை பற எரல உழல ஞங்கன நமன மெல்லினம் இடையினம் வல்லினம்.
நம்மனா யா.
அந்த வல்லினம்னா ஜஸ்ட் ஹார்டு கான்சனன்ஸ்னு பொருள் அல்ல. வலிமை அப்படின்னா பவர்ஃபுல், ஃபோர்ஸ்ஃபுல். அதெல்லாம் வேண்டியதில்லை, முதல் எழுத்து மாத்திரம் போதும்னு அடக்கியிருக்கார் பாருங்க. அதனால் அந்த பவர் இருக்கிறதுனால தான் தமிழ் தனித்து இருக்குது.
இன்னும் கொஞ்சம் குறைக்க முடியுமா ஐயா?
ஸோ
எழுத்து ஜென்ரலாக ஒரு போல்டாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இல்லை, தமிழோட எழுத்து அகர முதல நகர இருவாய் தமிழ் எழுத்து 30ன்னு தொல்காப்பியத்தோட முதல் சூத்திரமே சொல்லுது.
ஆ ஆ ஆ.
ஒரு ரோவா வவல்ஸை போட்டு, ஆமாம், அந்த க கா கி கி குக்கு K K அதையெல்லாம் தனி எழுத்துன்னு சொல்கிறது இல்லை, டிபெண்ட் லெட்டர்ஸ்.
அதான் ஒரு எழுத்து தெரிஞ்சுன்னா அடுத்த எழுத்து ஈஸியாக. Right right. Okay okay yeah yeah. ம்
இப்போ வர்ற ஃபாண்ட் டெக்னாலஜி அது இது அதுவே தேவையா அப்படின்னு இருக்குது.
ம்
ஸோ நமக்கு ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே இந்த பிராமி டிரைவ்டு லெட்டர்ஸு பாலிட்டிஷியன்ஸோட பிரெட் அண்ட் பட்டர். அதை தொட்டால் சண்டை வந்துடும்.
ம்
ஸோ அது இல்லை.
ம்.
பட் அந்த குழந்தைகளுக்கு அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஆப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது.
ஆனால் இப்போ தமிழே நிறைய பேர் ஆங்கிலத்தில் தான் எழுதுறாங்க. அது ரொம்ப வருத்தம்.
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அதை முழுக்க மாற்ற முடியாது. ஏன்னா தமிழ் ரொம்ப சிம்பிளான லெட்டர்ஸு.
ம்.
அதை மாற்றணும்னா எப்படி மாற்றலாம்? பேரண்ட்ஸ் தான் சொல்லிக் கொடுக்கணும்.
கரெக்டு. ஆ.
அவங்க டைம், பெற்றோர்கள் ரெண்டு பேரும் ஓட வேண்டியது இருக்குது, இந்தியாலேயும் அமெரிக்கா போன்ற நாடுகள்லையும்.
ம் ம்
அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல், நேரத்தை செலவிடாமல் அந்த குழந்தைகளுக்கு எப்படி தமிழ் வரும்?
ம். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா ஐயா, வாழ்வோட தமிழ் ஒன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்காட்டியும் இப்போ நம்ம ஆங்கிலத்தை எப்படி படிக்கிறோம், பேரண்ட்ஸ் சொல்லி தரது கிடையாது.
அப்புறம் அதை மீன் அந்த தொட்டிக்குள்ளே தூக்கி போட்டால் அது நீந்தித்தான் ஆகணும். உலக வாழ்வியல் ஆங்கிலத்தை வச்சு கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆங்கிலத்தோடு மெர்ஜாக வேண்டியது இருக்குது. தமிழுக்கு வரணும்னா அது ஒரு சோறு போடுற மொழியாக இருக்கணும்.
Correct, exactly. தொழில் சார்ந்து தமிழ் வளரணும் ஓரளவுக்கு இல்லையா, நிறைய மாற்றங்கள் பண்ண வேண்டியது இருக்கு.
ஆமாம்
பட் அது கரெக்டாக சொன்னீங்க. அதாவது தொழில் சார்ந்து தமிழும் பொருளும் சேரணும் சொன்னீங்க.
ஆமாம், அது இல்லாமல் எப்படி? அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை.
அதான் பொருள் ரொம்ப முக்கியம். பணம் பண்ணணும், தமிழை வச்சு பணம் பண்ணணும்.
முக்கியம் பண்ணணும். ஆமாம், அதுக்கு அரசாங்கம் இது பண்ணணும்.
Okay, exactly.
தமிழ் எழுத்து வளரணும்னா தமிழ்நாட்டில் இருக்கிற வணிக நிறுவனங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்களை தான் வேலையில் பணியில் அமர்த்தணும்னு வரணும். அரசாங்க பணியாக இருந்தால் நிச்சயமாக தமிழ் தெரியணும். தமிழ் எழுதக்கூடிய மற்ற பிற பாஷைகளில் நீ எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம். ஆனால் தமிழே எழுத தெரியாமல் தமிழ் டேக்ஸ் மணியில் இருக்க முடியாது.
ஹியூஸ்டன் தமிழ் சேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், ஸ்டூடெண்ட்ஸ் வரலைன்னா யூனிவர்சிட்டி சிஸ்டத்தில் ஃபண்டிங் இது கட்டானா to be chopped away is Sanskrit or Tamil or any Indian language, right?
Yeah. Correct. Yeah.
It's all funding. அதனால தான் இந்த சேர் ஆரம்பிக்க வேண்டியது இருக்குது. VS Rajam Columbia University ப்ரெஸ்ஸில்.
அவர் Rajam. யா.
ஸோ அவர் 30-40 வருஷம் அங்கே டீச் பண்ணதுனால நான் போன வட்டம் தமிழ் தொடர்ச்சியாக இங்கே கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை போராடி ஒரு 400K அவர் பணத்தை போட்டு குமார் குமரப்பன் அவரோட தலைமையில் தான் அந்த 400K. அப்போது ஜார்ஜ் ஹார்ட் என்னம்பார், had the Gujaratis or Telugus have the same heritage as Tamil, there will be 15 chairs today அப்படிம்பார் in Europe and America.
ம். ah.
சிலோன்காரங்கெல்லாம் சேர்ந்து டொராண்டோவில் அது ரொம்ப வருஷமாக ஓடிட்டு இருந்தது, அது வந்துருச்சு யூனிவர்சிட்டி ஆஃப் டொராண்டோவில்.
ஆ.
நான் சொன்னேன் இல்லையா, PL 480 வந்து தனி கட்டடத்தில் 7-8 யூனிவர்சிட்டியில் பெரிய கட்டடம், கலெக்ஷன்ஸ் டெபாசிட் லைப்ரரின்னு இருக்கும். ஒவ்வொரு யூபெனில், யூடி ஆஸ்டனில், சிகாகோவில் அத்தனையும் பைண்ட் பண்ணி அழகாக ஏசியில் தூங்கிட்டு இருக்கு அத்தனை புஸ்தகங்கள்.
ம்.
அதையெல்லாம் நம்ம லோக்கல் கவுண்டி லைப்ரரிக்கோ அந்த லோக்கல் கம்யூனிட்டி காலேஜிலிருந்தும் கவுண்டி லைப்ரரியில் எழுதி கொடுத்தா அந்த புத்தகத்தை இந்த புக் வேணும்னு இப்போல்லாம் இமெயில் பண்ணால் 2 வீக்ஸ் வரும்.
வரும். யா.
அதை டீச் பண்ணலாம். தமிழ் இணைய பல்கலைக்கழகம்னு ஒன்று ஆண்டுக்கு 4 கோடி ரூபாய் என்னமோ டெல்லியிலேருந்து வருது.
ஆ. ம்.
ஏராளமான பேர் இருக்காங்க. அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இப்போ நாங்கள் ஹியூஸ்டன் தமிழ் இருக்கையில் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
நிறைய ஊர்களில் 8வது வரை தான் சொல்லித்தராங்க ஸ்கூல்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கேப்பு, அது சொல்லித்தரக்கு நேரம் இல்லை, குழந்தைக்கு அதிகமாக வாரத.
இந்தியாவிலே 10வது வரைக்கும் தான் சொல்லி தராங்க. அப்புறம் 11th and 12th தேவையில்லை.
ஓ ஓ
சிபிஎஸ்சி பள்ளியாக இருந்தா. யா யா.
இணைய பல்கலைக்கழகத்தை பயன் கொள்ளலாம்.
ம்.
வாரத்துக்கு ஒருக்கா ஒரு 2 மணி நேரம் பேசுகிறது, இன்னும் 2-way கம்யூனிகேஷன், அவங்க ஹோம் ஒர்க் கொடுக்கறது, இது எல்லாருமே பெற்றோர் இது பண்ண.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த ISD school டிஸ்ட்ரிக்டில் போய் அந்த அஃபீஷியல்கிட்ட போய் இந்த லாங்குவேஜ் கோர்ஸு இது அத்தன்டிக்கு, இது ஓபி அடிக்கிறது இல்லை, நல்லா சொல்லித்தரோம், எஃபோர்ட் இருக்குதுன்னு சொல்லி அது கிரெடிட் வாங்கி தரணும்.
ம். ம்.
அப்போ அந்த பையனுக்கு, பொண்ணுக்கு, மாணவனுக்கு ஆர்வம் வரும்.
ம்.
Oh, we get compared to other hard courses like science and technology, math, this is little easier.
ம். ம்.
இந்தியாவில் சொல்லித்தர அளவு கடுமையாக இங்கே சொல்லித்தர முடியாது.
கண்டிப்பாக.
கொஞ்சம் எளிமைப்படுத்தி சொல்லிக் கொடுக்குறப்ப அதை எடுக்க வைக்கலாம். அப்போனா இந்த தமிழ் சேர்ஸு அது இதெல்லாம் பல யூனிவர்சிட்டியில் நம்ம ஆரம்பிக்கிறதுனால ஒரு ஹை லெவல் ரிசர்ச்சு.
ம்.
அது நம்ம மாத்திரம் இல்லாமல் அமெரிக்கன்ஸ் வந்து படிக்கிறப்ப அவங்கெல்லாம் they turn out to be the real ambassadors of India.
ம். ம். உங்களை மாதிரி தமிழர்கள் ஆக்சுவலாக உலகம் பூரா இருக்கிறது தமிழுக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
நன்றி
உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள் தம்பி, மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது.
நன்றி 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 நன்றி.